திருச்சிற்றம்பலம். பைஞ்ஞீலி பதிகம். அடியார் பெருமக்களே, பக்த கோடிகளே, இறையன்பர்களே, நால்வர் பெருமானால் அருளப்பெற்ற தேவார பதிகங்களை நாம் தொடர்ந்து பாடினால் எல்லா வளமைகளையும் அடையலாம், எல்லா நன்மைகளையும் பெறலாம், எல்லா செல்வங்களையும் அடையலாம். அந்த வகையிலே நம்மில் பலருக்கும் திருமணமாகி நீண்ட நாள் ஆகியும் குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கிறது. கரு உருவாவது கடவுளின் அருள் என்பார்கள். இந்த வேதனையானது மாபெரும் அரசர்கள், மக்கள், கடும் தவம் செய்யக்கூடிய முனிவர்களுக்கு கூட இருந்தது. நாம் சிவபெருமானை நோக்கி நால்வர் பெருமானால் அருளப்பெற்ற தேவார பதிகங்களை தொடர்ந்து பாடி நம் முன்வினையை நீக்கி குழந்தை செல்வம் பெறுவோம். நம் முன்வினையை நீக்குவதற்கு இந்த பாடலில் பரவி நாள்தோறும் பாடுவார் வினையை பற்று அறுக்கும் பைஞ்ஞீலீர் என்று வரும். இந்த பாடலை நாம் தினமும் ஞீலிவனேஸ்வரரை நோக்கி பாடினால் நம்முடைய வினைகளை சுத்தமாகவே ஞீலிவனேஸ்வரர் நீக்கிவிடுவதாக சுந்தரமூர்த்தி நாயனார் குறிப்பிடுகிறார். இது 10 பாடல்களை கொண்ட அற்புதமான பதிகமாகும். நமக்கு நேரம் இல்லாததால் இந்த ஒரு பாடலை பாடி நம் முன்வினையை நீக்குவோம். திருப்பைஞ்ஞீலி ஞீலிவனேஸ்வரர் திருக்கோயில் முன்வினைகளை நீக்கும் கோயில் ஆகும். திருச்சிற்றம்பலம். குரவம் நாரிய குழலினார்வளை கொள்வதே தோளில் ஆயினீர் இரவும் இம்மனை அரிதீர இங்கே நடந்து போகவும் வல்லீரே. பரவி நாள்தோறும் பாடுவார் வினை பற்றறுக்கும் பைஞ்ஞீலீர். பரவி நாள்தோறும் பாடுவார் வினை பற்றறுக்கும் பைஞ்ஞீலீர். அரவம் ஆட்டவும் வல்லீரோ தோளும் ஆரணிய விடங்கரே. அரவம் ஆட்டவும் வல்லீரோ சோழும் ஆரணிய விடங்கரே. குருகாம் வைரமாம் கூறுநாளாம் கொள்ளும் கிழமையாம் கோளேதானாம் பருகா அமுதமாம் பாலின் நெய்யாம் பழத்தின் ரதமாம் பாட்டிற் பண்ணாம் ஒரு காலும் உமையாளோர் பாகனுமாம் உள்ளின்ற நாவிற்கு உரையாடியாங் கருவா உலகுக்கு முன்னே தோன்றும் கண்ணாங் கருகாவூர் எந்தைதானே.
பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும். வேயனதோள் உமைபங்கன் வெண்காட்டு முக்குள நீர் தோய்வினையாம் அவர் தம்மை தோயவாம் தீவினையே. வேயனதோள் உமைபங்கன் வெண்காட்டு முக்குள நீர் தோய்வினையாம் அவர் தம்மை தோயவாம் தீவினையே.
அன்பர்களே, இப்பதிகத்தை தினமும் வீட்டில் பூஜை அறையில் பாடுங்கள். அப்படி பாட முடியாதவர்கள் இந்த பதிவை தினமும் வீட்டில் ஒலிக்கச் செய்யுங்கள். தாங்கள் திருப்பைஞ்ஞீலி சென்று முன்வினையை நீக்குவதற்கு ஞீலிவனேஸ்வரர் நீள்நெடுங்கண்ணி அம்மனையும் வழிபட்டு, திருக்கருகாவூர் சென்று கர்ப்பரட்சாம்பிகை அம்மனையும் வழிபட்டு, திருவெண்காடு சென்று முக்குளத்தில் நீராடி சுவேதரண்யேஸ்வரர் பிரம்ம வித்யாம்பிகை அம்மனையும் வழிபட்டு குழந்தை செல்வம் பெறுவோம். இப்பைஞ்ஞீலி பதிகத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களது நண்பர்கள் உறவினர்களையும் இப்பைஞ்ஞீலி பதிகத்தை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். தாங்கள் ஒவ்வொரு முறை கேட்கும் போதும் இப் யூடியூப் பதிவின் வழியாகவே கேளுங்கள். திருச்சிற்றம்பலம்.
விவேகானந்தன் ஓதுவார், திருப்பைஞ்ஞீலி.